Karunai Kadal அன்பர்களுக்கு காலை வணக்கம். நான் உங்கள் சரவணன். இன்னைக்கு சனிக்கிழமை, கிட்டத்தட்ட ஆறு மணிக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ண டைமிங், அந்த கிளிப்பிங் தான் உங்களுக்கு காட்டியிருக்கு. இன்றைக்கி திருக்கோயிலில் பக்தர்களுடைய கூட்டம் நூறுரூபா வரிசையில் நிதானமான அளவுக்கு ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான கூட்டம் காலை பொழுதில் இருக்குது. பொது தரிசனத்தில் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்தில் தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான கூட்டம் இருக்குது. நீங்கள் பார்க்குற லைன் நூறுரூபா வரிசை, கிட்டத்தட்ட நாலு லைன் வெளியில் ஃபுல்லாகி இருக்குது. இன்னும் வடக்கு வாசல் சொல்கிற எக்ஸிட் கேட்டுக்கு இன்னும் லைன் மேலே ஏறலை. ஸோ தரிசனம் வந்து ரெண்டரை மணி நேரத்தில் நூறுரூபா வரிசையில் பார்த்துக்கலாம். இன்னும் இரண்டு வேளை அபிஷேகங்கள் இருக்கிறதுனால ஒன்பது மணிக்கு மேலே இந்த கூட்டம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகத்தான் செய்யும். ஸோ வெயிட்டிங் டைம் வந்து கூடுதலாகத்தான் இருக்கும். ஸோ அதுக்கு த தரிசனத்துக்கு வர்றவங்க அதை பிளான் பண்ணிக்கிட்டே வாங்க. முதியோர் வரிசையில் கூட்டம் இப்போதைக்கு வெளியில் வெயிட்டிங்லேயே கிடையாது. ஏழு மணிக்கு தான் முதியோர் வரிசை ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் கூட்டம் சுத்தமாக இல்லை. ஒன்பது மணிக்கு மேலே மூணுலேருந்து நான்கு மணி நேரங்களுக்குள்ளாவே தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கான கூட்டம் தான் இன்றைக்கி கோயிலில் இருக்கும். ஸோ பிளான் பண்ணிகிட்டே வாங்க. கந்த சஷ்டிக்கான பிரசாதங்கள், கோயிலுடைய அர்ச்சனை பிரசாதங்கள் வாங்குறதுக்கு டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பிரசாதங்களை புக் பண்ணிக்கோங்க. என்றும் அன்புடன் உங்கள் Karunai Kadal.